This video sponsored by BuyMote mobile app. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கான வீடியோவில் டென்த் புக்கில் மூணாவது இயர்லேருந்து விருந்து போற்றுதும் என்ற டாப்பிக்லேருந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் பார்க்கலாம் வாங்க. விருந்தோம்பலை பற்றி ஷார்ட்டாக பார்க்கலாம். தம் வீட்டுக்கு வரும் விருந்தினரை முகமலர்ச்சியோடு வரவேற்று உண்ண உணவும் இருக்க இடமும் கொடுத்து அன்பு பாராட்டுவதே விருந்தோம்பல். விருந்தினர் என்றால் உறவினர் என்று இக்காலத்தினர் கருதுகின்றனர். உறவினர் வேறு, விருந்தினர் வேறு. முன்பின் அறியாத புதியவர்களுக்கே விருந்தினர் என்று பெயர். விருந்தே புதுமை என்று தொல்காப்பியர் கூறியுள்ளார். அற உணர்வும் தமிழர் மரபும். திருவள்ளுவர் இல்லறவியலில் விருந்தோம்பலை வலியுறுத்த ஓர் அதிகாரத்தையே அமைத்திருக்கிறார். இல்லறம் புரிவது விருந்தோம்பல் செய்யும் பொருட்டே என்கிறார். முகம் வேறுபடாமல் முகமலர்ச்சியோடு விருந்தினரை வரவேற்க வேண்டும் என்பது மோப்பக் குழையும் அனிச்சம் என்ற குறளில் எடுத்துரைக்கிறார். தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இயைந்த என்னை என்பது சிலப்பதிகாரத்தின் வரிகளாகும். கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டுள்ளார். இந்த பாக்ஸில் இருக்கிறதெல்லாம் படிச்சுக்கோங்க. பொருந்த செல்வமும் கல்வியும் போத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈகையும் வைகலும் விருந்துமன்றி விளைவன யாவையே என்று கம்பராமாயணத்தில் குறிப்பிட்டுள்ளது. விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மென்மேலும் முகமலரும் மேலாளர் போல என்று கலிங்கத்துப்பரணியில் குறிப்பிட்டுள்ளாங்க. உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இழவதாயினும் இனிது எனத் தமிழர் உண்டலும் இலரே என்று புறநானூற்றில் குறிப்பிட்டுள்ளது. குறள் உனக்கு விதைத்தினை உறழ்வாய் பெய்து சிறிது புறப்பட்டன்றே இலள் என்று புறநானூற்றில் குறிப்பிட்டுள்ளது. அல்லில் ஆயினும் விருந்து வரின் உவக்கும் என்று நற்றிணையில் குறிப்பிட்டுள்ளது. விருந்தோம்பல் என்பது பெண்களின் மிக சிறந்த பண்புகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. நடு இரவில் விருந்தினர் வந்தாலும் மகிழ்ந்து வரவேற்று உணவிடும் நல் இயல்பு குடும்பத் தலைவிக்கு உண்டு. தெரியுமா? ஏழு அடி நடந்து சென்று வழி அனுப்பினர். பண்டைய தமிழர்கள் வீட்டிற்கு வந்த விருந்தினர் திரும்பிச் செல்லும்போது அவர்களை பிரிய மனமின்றி வருந்தினர். மேலும் வழி அனுப்பும் பொழுது அவர்கள் செல்லவிருக்கின்ற நான்கு குதிரைகள் பூட்டப்பட்ட தேர் வரை ஏழு அடி நடந்து சென்று வழி அனுப்புவர்.
நிலத்துக்கேற்ற விருந்து. நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று குயல்மீன் கறியும் பிறவும் கொடுத்தனர் என்கிறது சிறுபாணாற்றுப்படை. பலர்புகு வாயில் அடைப்ப கடவுநர் வருவீர் உளீரோ என்று குறுந்தொகையில் குறிப்பிட்டுள்ளது. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று வேந்தரில் ஔவையார் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவில் மினசோட்டா தமிழ்ச்சங்கம் வாழை இலை விருந்து விழாவை ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறது. மூன்றாவது இயல் முடிந்து அடுத்தது வந்து நான்காவது இயலை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.